கை கால் மரத்து போதல். நிறைய பேர் வருவாங்க, சார் ராத்திரி படுத்தேன்னா காலில் சொல்ல முடியாத அளவுக்கு எரிச்சல் சார், திடீர்னு 11 மணிக்கு நான் எழுந்துக்கிறேன், என்னோட கையெல்லாம் மரத்து போயிருக்கு, ஊசி குத்துற மாதிரி குத்துது, அப்புறம் கைகளை நான் கொஞ்ச நேரம் எழுந்து ஏதாவது செய்யும்போது தான் கைகள் சமநிலை அடையுது. இந்த மாதிரி ஏற்படுகின்ற கை கால்கள் மரத்து போகின்ற, கைகளில் 100 ஊசிகளை கொண்டு, கால் உள்ளம் பாதங்களில் 100 ஊசிகளை கொண்டு குத்துவது போல ஏற்படுகின்ற வலிகளுக்கான மிக முக்கியமான காரணம் உடலுடைய ஆக்கப்பூர்வமான விஷயமாக இருக்கக்கூடிய B12 சத்து. எனக்கு B12 இல்லைன்னா இரும்பு சத்துடைய உற்பத்தி இருக்காது. B12 இல்லைன்னா தைராய்டு வேலை செய்யாது. B12 இல்லைன்னா நரம்புகள் வேலை செய்யாதுன்னு நம்ம உடம்புடைய அடிப்படை சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சத்து தான் B12 சத்து. B12 சத்து எதில் அதிகமாக கிடைக்கும்? முட்டை, கீரை, பால், அசைவ உணவுகள், குறிப்பாக ஆடு இறைச்சியிலையும் ஆடுடைய ஈரலையும் B12 சத்து மிக அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும்.